தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமும் வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருவிழா பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் எல்லாரும் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிட்டு அண்ணன் என்ன வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிற அந்த அறிவிப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாடு நாள் பெருவிழா பொதுக்கூட்டம் நவம்பர் ஒன்று, சோழிங்கநல்லூர். உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்களுக்கு தாயகமாக விளங்கும் தமிழ்நாடு மொழி வாரியாக பிரிக்கப்பட்டு தனி பெரும் மாநிலமாக அறிவிக்கப்பட்ட திருநாளான நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளினை மிக சிறப்பாக கொண்டாடும் விதமாக நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதியன்று மாலை நான்கு மணியளவில் சோழிங்கநல்லூர் கிழக்கு கடற்கரை இணைப்பு சாலை அருகில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு நாள் பெருவிழா பொதுக்கூட்டம் பேரெழுச்சியாக நடைபெற இருக்கிறது. இப்பெருவிழா பொதுக்கூட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி, பகுதி, நகரம், வட்டம், ஒன்றியம், கிளை உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் கூடவே பொதுமக்களும் பெரும் திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற இந்த நிகழ்வு தான் தற்போது வெளியிட்டிருக்காங்க. நிச்சயம் அனைவரும் பகிர்ந்து கொள்வாங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். ஏன்னா மிக முக்கியமான ஒரு நாள் இது, தமிழ்நாடு நாள். நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் பேசி வீணடிப்பது பதிலாக நம்மளுடைய பலம் என்ன, அந்த நாளின் முக்கியத்துவம் என்ன, ஏன் இந்த நாள் கொண்டாடப்பட வேண்டிய நாளாக இருக்கிறது அப்படிங்கிற அனைத்து விடயமும் அன்றைய தினம் தெரிய வரும். தொடர்ச்சியாக இதை முன்னெடுப்பதன் மூலமாக இப்படி ஒரு இனம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக பல நிகழ்வுகள் நம்ம ந- தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு வரோம். அதில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த ஆசிய கண்டத்தில் தமிழர் என்ற இனம் அப்படிங்கிறதும் தமிழர் என்ற அந்த மக்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம தெரிவிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நிச்சயமாக எல்லாரும் வந்து இதில் கலந்துப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். முடிந்த அளவுக்கு அனைத்து தமிழர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து இந்த செய்தியை அவர்களுக்கு கொண்டு செல்லுங்கள் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.